ஒரு இளைஞன் ஒருத்தனுக்கு மிகப்பெரிய ஐடி கம்பெனில வேலை கிடைச்சிருச்சு. இந்தியாவிலே பெரிய IT company. ஆனா அவனுக்கு பெருசா கோடிங் நாலேஜ் எல்லாம் கிடையாது. எப்படியோ அந்த கம்பெனில வேலை கிடைச்சிருச்சு. இப்போ அவனை நம்பி ஒரு வேலையும் கொடுத்துட்டாங்க. அந்த கோடிங் எப்படி எழுதுறது அப்படின்னு அவனுக்கு சரியா தெரியல. அப்போ அவன் தன்னுடைய சீனியர் கிட்ட போயிட்டு கேட்கறான். அதுக்கு அந்த சீனியர் என்ன பதில் சொன்னார்னா, இங்க பாரு, உனக்கு பெருசா கோடிங் நாலேஜ் எல்லாம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. நமக்கு தேவையான கோடிங் எல்லாமே ஆல்ரெடி கூகுள்ல இருக்கும். நீ அதை தேடி நம்ம ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த கோடிங்கை மாற்றி எழுதிக்க வேண்டியது, இது மட்டும்தான் உன் வேலையா இருக்கும். உன்னால கூகுளில் அந்த கோடிங்கை தேடி கண்டுபிடிக்க முடிஞ்சா மட்டுமே போதும் அப்படின்னு அந்த சீனியர் சொன்னாராம். சரின்னு இவனும் தன்னுடைய வேலையை கொஞ்சம் கொஞ்சமா கூகுளில் தேடி அந்த கோடிங்கை எப்படி எடுக்கிறது அப்படின்னு கத்துக்கிட்டான். இருந்தாலும் சில விஷயங்களை பண்ண தெரியல. அப்போ மறுபடியும் அந்த சீனியர் கிட்ட போய் கேட்கறான். அப்போ அந்த சீனியர் என்ன சொன்னார்னா, உன்னோட கொஸ்டினை கரெக்டாக ஃப்ரேம் பண்ணு. நீ இப்படி தேடினா அந்த கோடிங் கிடைக்காது. அந்த கொஸ்டினை இப்படி கரெக்டாக ஃப்ரேம் பண்ணி தேடிப்பாரு, கண்டிப்பாக கூகுளில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதன்படி அந்த கொஸ்டினை கரெக்டாக ஃப்ரேம் பண்ணி கூகுளில் தேட ஆரம்பிச்சான். அவனோட கோடிங் கிடைச்சது. அதை தன்னுடைய ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றி அந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டான். இதே மாதிரி கூகுளில் தேடி தேடி தான் கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருடங்களா அந்த இளைஞன் அந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கான். அதாவது நமக்கு என்ன தேவையோ அந்த கொஸ்டினை சரியா ஃப்ரேம் பண்ணி கூகுள் கிட்ட கேட்க தெரிஞ்சா போதும், ஐடி வாழ்க்கையை ஓட்டிடலாம். ஐடியில் வேலை பார்க்குற நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்க, இதுதான் உண்மை நிலவரம்னு சொல்லுவாங்க. முன்னாடியாவது கூகுள் கிட்ட கேட்கணும். இப்போ எல்லாம் சாட் ஜிபிடி வந்த பிறகு உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத சரியா உங்களால கேட்க முடிஞ்சது அப்படின்னா மொத்த கோடிங்கையுமே சாட் ஜிபிடி கொடுத்துடும். கோடிங் மட்டும் இல்லை, என்ன வேணா கேட்கலாம். இப்போ உங்களோட ஒரு போட்டோ இருக்கு. அந்த போட்டோவை ஒரு ராஜா மாதிரி, கம்பீரமான ராஜா மாதிரி போட்டோஷாப்ல ரெடி பண்ணோம் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரமா தான் ஆகும். ஆனா இப்போ இருக்கிற சாட் ஜிபிடி இதெல்லாம் வச்சு பண்ணோம் அப்படின்னா ஒரு ஜஸ்ட் சன் பேக்ரவுண்ட் இருக்க மாதிரி, நான் வந்து யானை மேல இருக்க மாதிரி, ஒரு கிங் மாதிரி அப்படின்னு சில இன்புட்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரே நிமிஷத்துல உங்க போட்டோவை ரெடி பண்ணி கொடுத்துடும். அந்த அளவுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அப்போ நமக்கு என்ன தேவைன்னு நம்ம தெளிவா தெரிஞ்சிருக்கணும். சரியான கேள்வியை ஃப்ரேம் பண்ணி கூகுள் கிட்ட கேட்க தெரிஞ்சிருக்கணும். அப்படி சரியான கேள்வியை ஃப்ரேம் பண்ண தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் எளிதாக கிடைக்கும். இப்படி எல்லா கேள்விகளுக்குமே கூகுள் பதில் சொல்லும். ஆனால் சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது. அந்த கேள்விகளை நீங்க உங்களுக்குள்ளதான் கேட்கணும், உங்க மனசுக்குள்ளதான் கேட்கணும். சரியான கேள்விகளை ஃப்ரேம் பண்ணி உங்க மனசுக்கிட்ட நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்க மனசுல இருந்து ஒரு பதில் வரும். அந்த பதிலை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்க வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நகரும். அந்த மாதிரி உங்ககிட்ட நீங்க கேட்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு பத்து பன்னெண்டு கேள்விகளை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். இந்த மாதிரி உங்ககிட்ட நீங்க கேட்க வேண்டிய இந்த பன்னெண்டு கேள்விகளையும் இப்போ ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. பிறகு ரிலாக்ஸ்டான ஒரு மார்னிங் டைம்ல அந்த பன்னெண்டு கேள்விகளுக்கான பதில்களையும் எழுதி பாருங்க. உங்களை பற்றி ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். இந்த பன்னெண்டு முக்கியமான கேள்விகள்ல முதல் கேள்வி என்னன்னா, how do I view myself?
பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ், நான் என்னை எப்படி பார்க்கிறேன், நேர்மறையாகவா எதிர்மறையாகவா? இந்த கேள்விதான் நீங்க முதல்ல உங்ககிட்ட கேட்கணும். நிறைய பேர் தன்னைத்தானே தாழ்த்திக்கிறாங்க. என்னால இதெல்லாம் பண்ண முடியாது, நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவன், எனக்கு மட்டும் எல்லாமே லேட்டாக தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இன்னைக்கு நிறைய இளைஞர்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா அதை முதல்ல மாத்திக்கோங்க. உங்களை நீங்க முதல்ல பாசிட்டிவா பார்க்க ஆரம்பிங்க. நான் ஒரு அதிர்ஷ்டசாலி, எனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையா இருங்க. உங்களுக்கு ஒரு நாள்ல மோசமான நிகழ்வுகள் நடந்தா கூட நாளைக்கு நல்ல நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்புங்க. உங்களை நீங்க முதல்ல பாசிட்டிவா பார்க்க ஆரம்பிச்சாதான் உங்களை சுற்றி உள்ள மனிதர்கள் உங்களை பாசிட்டிவா பார்க்க ஆரம்பிப்பாங்க. நீங்க உங்களை எப்படி நடத்திக்கிறீங்களோ அதே மாதிரிதான் மற்றவங்களும் உங்களை நடத்த ஆரம்பிப்பாங்க. அதனால முதல்ல இந்த கேள்வியை உங்க மனசுக்கிட்ட கேளுங்க. ரெண்டாவது கேள்வி என்னன்னா, what you like about yourself? உங்களை பற்றி நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள்? அதாவது உங்ககிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன? யாராவது டக்குன்னு உங்க மேல கோவப்பட்டா கூட நீங்க கோவப்படாம பொறுமையா இருக்கிறதா இருக்கலாம். உங்களுக்கு கொடுத்த வேலையை சரியா செய்யக்கூடியவரா இருக்கலாம். நீங்க ஒரு பயங்கரமான ஹார்ட் ஒர்க்கிங் பர்சனா இருக்கலாம். ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க வெளியே போனீங்க அப்படின்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ்லேயே நீங்க தான் கொஞ்சம் பொறுப்பானவனா இருக்கலாம். நான் கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாத்துவேன் அப்படிங்கிறவனா இருக்கலாம். நான் ஒரு முறை கூட பொய் சொன்னதே இல்லை அப்படிங்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமா கூட இருக்கலாம். அந்த மாதிரி உங்ககிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு எழுதுங்க. இல்ல இப்ப நான் சொன்ன விஷயம்லாம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இன்னும் என்னென்ன விஷயமெல்லாம் உங்ககிட்ட இருந்ததுன்னா உங்களுக்கே உங்களை பிடிக்கும், மற்றவங்களுக்கும் உங்களை பிடிக்கும் அப்படின்னு எழுதுங்க. அந்த விஷயத்தெல்லாம் உங்க லைஃப்ல கொண்டு வாங்க. அந்த பழக்கங்களை எல்லாம் உங்க வாழ்க்கையில கொண்டு வாங்க. மூணாவது கேள்வி என்னன்னா, what is your top strength? உங்களுடைய பலம் எது? அதாவது உங்களோட டாப் ஸ்ட்ரென்த் என்ன? தூக்கத்துல உங்களை எழுப்பி கேட்டா கூட அந்த விஷயத்த உங்களால பண்ண முடியும். இப்போ ஏஆர் ரஹ்மான் கிட்டயோ இளையராஜா சார் கிட்டயோ திடீர்னு அர்ஜென்ட்டா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள ஒரு சாங் வேணும் அப்படின்னு கேட்டா கூட அவங்களால பண்ணி தர முடியும் இல்லையா? மியூசிக் தான் அவங்களோட ஸ்ட்ரென்த்து அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கும் பலம் அதிகமா இருக்கும். அது என்ன விஷயம் அப்படின்னு யோசிங்க. இந்த விஷயத்த என்னால சிறப்பா பண்ண முடியும், இதுதான் என்னுடைய பலம் அப்படின்னு எந்த விஷயத்த சொல்வீங்க? உங்களுடைய பலம் எது அப்படின்னு ஆராய்ந்து அதை மென்மேலும் பலப்படுத்த என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. நாலாவது கேள்வி என்னன்னா, what is your passion and can you make money with it? உங்களுடைய ஆர்வம் என்ன, அதன் மூலம் பணம் சம்பாதிக்க முடியுமா? அதாவது உங்களோட பேஷன் என்ன, எந்த விஷயத்துல உங்களுக்கு ஆர்வம் அதிகம்? அதாவது இப்போ ஒரு விஷயத்த நான் பண்ண சொன்னேன் அப்படின்னா நாள் பூரா கூட உங்களால் அதை பண்ண முடியணும். கொஞ்சம் கூட சலிப்பே இருக்கக்கூடாது. அது சமையலாக இருக்கலாம், கோடிங்காக இருக்கலாம், டெய்லரிங்காக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஆர்வமாக நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் எதுன்னு யோசிங்க. அதே நேரத்தில் அந்த விஷயத்தை வச்சு உங்களால் பணம் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிங்க. ரெண்டுமே முக்கியம்தான். இப்போ நான் எனக்கு வந்து நல்லா பேச வரும், அதுதான் எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி ஒருத்தவங்களை நல்லா மோட்டிவேட் பண்ண முடியும், நான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் ஆகணும், அதுதான் என்னோட பேஷன் அப்படின்னா இப்போ இதை வச்சு என்னால் பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு நான் யோசிக்கணும். ஒருத்தவங்களை மோட்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான், ஆனால் இதை பணமாக மாற்ற முடியுமா அப்படின்னு யோசிச்சாதான் இதை கேரியராக சூஸ் பண்ண முடியும் இல்லையா? இப்போ நான் யூடியூப்ல மோட்டிவேஷனல் வீடியோ போடுறேன், இதன் மூலம் எனக்கு கொஞ்சம் பணம் வருதுன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த யூடியூப்ன்ற டூல் இல்லைனாலும் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக ஆகுறதன் மூலமாக என்னால் பணம் சம்பாதிக்க முடியுமா? அப்போது நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் இருக்காங்க, இதன் மூலம் அவங்க பணமும் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்? ஸ்கூலில் போய் பேசலாம், காலேஜில் போய் பேசலாம், இல்லை ஒரு பெரிய ஃபேக்ட்ரியில் இல்லை பெரிய இன்ஸ்டியூட்டில் அந்த எம்ப்ளாயிஸோட ப்ரொடக்டிவிட்டிலாம் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி பேசலாம், இல்லை அந்த எம்ப்ளாயோட டீம் ஒர்க் இன்னும் அதிகரிக்கிற மாதிரி மோட்டிவேட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்லாம் இருக்குது. அப்போது இதன் மூலம் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த பேஷனை ஃபாலோ பண்ணணும். ஒரு விஷயத்த உங்களால் எந்த ஒரு சலிப்பும் இல்லாமல் தொடர்ந்து செய்ய முடியணும். அதே சமயத்தில் அந்த விஷயத்தின் மூலமாக நீங்கள் பணமும் சம்பாதிக்கணும். ரெண்டுமே முக்கியம்தான். அதனால இந்த விஷயத்துல எந்த விஷயத்துல உங்களுக்கு ஆர்வம் யோசிங்க, அதன் மூலமா எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிங்க. இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட்ல உங்களுக்கு எதுல ஆர்வம் இருந்தாலும் அதை கண்டிப்பா பணம் மாற்ற முடியும். ஆனா அதை எப்படி பணமா மாத்துறது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா, what skills do I have achieve this goal? இந்த இலக்கை அடைய என்னிடம் என்னென்ன திறன்கள் உள்ளன? அதாவது இப்போ இதுதான் என்னோட இலக்கு அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டோம். அப்போ இதை அடையிறதுக்கு என்கிட்ட என்னென்ன ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கணும்? இப்போ நான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக மாறணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா அப்போ எனக்கு முதல்ல நல்லா பேச தெரியணும். பேசும்போது நல்ல கதைகள் எல்லாம் சொல்ல தெரியணும். ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பேசினா பத்தாது, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசினா கூட சுவாரஸ்யம் குறையாமல் பேச தெரியணும். அப்பதான் நான் ஒரு நல்ல ஸ்பீக்கரா மாற முடியும் இல்லையா? அதே மாதிரி இப்போ ஒரு மியூசிக் டைரக்டரா மாறணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மியூசிக்ல நல்ல நாலேஜ் இருக்கணும், நிறைய மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், அந்த ஸ்கில்ஸ்லாம் நீங்க வளர்த்துக்கணும். இந்த மாதிரி நம்ம எந்த ஒரு இலக்கை நிர்ணயிக்கிறோமோ அதை அச்சீவ் பண்றதுக்கு எந்த மாதிரி ஸ்கில்ஸ் எல்லாம் நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னு யோசிங்க. ஆறாவது கொஸ்டின் என்னன்னா, what new habit should I follow to achieve this goal, list them. இந்த இலக்கை அடைய நான் என்னென்ன புதிய பழக்கங்களை பின்பற்ற வேண்டும், அவற்றை பட்டியலிடுங்கள். அதாவது நம்ம ஒரு இலக்கை அடைய இன்னும் என்னென்ன புது ஹேபிட்ஸ் எல்லாம் நமக்குள்ள கொண்டு வரணும். இப்போ நான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக மாறணும் அப்படின்னா இன்னும் நிறைய புத்தகங்களை படிக்கணும். அதே மாதிரி அந்த புத்தகங்களை இப்போ எவ்வளோ வேகத்தில் படிக்கணும் அதை விட இன்னும் வேகமாக படிக்க தெரிஞ்சிருக்கணும். இப்போ என்னுடைய குரல் வளம் இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதற்கு சில மூச்சு பயிற்சிகளை செய்யணும். அதே மாதிரி தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மணி நேரம் அதே எனர்ஜியோட பேசணும் அப்படின்னா நான் என்னோட உடலை இன்னும் ஆரோக்கியமாக வச்சிருக்கணும், அதற்கு சில மூச்சு பயிற்சிகள்லாம் ரெகுலராக பண்ணணும், அந்த பிரீத்திங் எக்ஸசைஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நான் இதெல்லாமே ஃபாலோ பண்ணணும். புக்கு படிக்கணும், ஃபாஸ்ட் ரீடிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கணும், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் இலக்கை அடைவதற்கு என்னென்ன புது ஹேபிட்லாம் உங்கள் லைஃப்பில் கொண்டு வரணும் அப்படின்னு யோசிங்க. ஏழாவது கொஸ்டின் என்னன்னா, which option do you think would be the effective one? உங்கள் இலக்கை அடைய எந்த வழிமுறை பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அதாவது இப்போ நீங்க உங்களுடைய இலக்கை அடைவதற்கு நிறைய பிளான்ஸ் வச்சிருக்கலாம். அதுல எது வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒன்றா இருக்கும், எது சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு யோசிச்சு அதை ஃபாலோ பண்ணணும். இலக்கை அடைய ஒரு ரெண்டு மூணு பிளானாவது வச்சுக்கணும். ஆனால் அதில் சரியானதை தேர்ந்தெடுக்கணும். உதாரணத்துக்கு இப்போ மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் இவ்வளோ வெயிட்டை குறைக்கணும், ஒரு சிக்ஸ் பேக் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. அப்போது அதில் என்ன மாதிரி ஒரு ஆப்ஷனை நம்ம தேர்ந்தெடுக்கலாம்? வீட்லேயே ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சு எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லை இவ்வளோ நேரம் ஸ்கிப்பிங் பண்ணணும், இவ்வளோ நேரம் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு வீட்லேயே யோசிக்கலாம். இல்லை ஒரு ஜிம்முக்கு போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கலாம். இல்லை ஒரு ட்ரெயினர் வச்சு எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கலாம். இல்லை ட்ரெயினர் வச்சுக்காம பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்கலாம். அதே மாதிரி நான் என்ன மாதிரி டயட்லாம் ஃபாலோ பண்ண போகிறேன், என்ன மாதிரி டயட்லாம் இருக்குது, நானாகவே ஒரு டயட் சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி அதை ஃபாலோ பண்ண போகிறேன்னா, இல்லை யார்கிட்டயாவது ஆலோசனை கேட்டு ஒரு டயட் சார்ட் போட்டு அதை ஃபாலோ பண்ண போகிறேன்னா, இல்லை என்ன மாதிரி டயட்லாம் இருக்குது, பேலியோ டயட் இருக்குது, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருக்குது, இதில் நான் எதை ஃபாலோ பண்ண போகிறேன், எது வந்து எனக்கு பயன் தரும், எது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு நிறைய பிளான் போட்டு அதில் எஃபெக்டிவான ஒரு பிளானை தேர்ந்தெடுக்கணும். இதெல்லாம் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். வெயிட்டை குறைக்கிறதுக்கு இத்தனை பிளான் இருக்குது. அப்போது உங்கள் இலக்கை அடைவதற்கு ஒரு ரெண்டு மூணு பிளானாவது போடுங்க. அதில் எது பெஸ்ட்டு, எது ரொம்ப எஃபெக்டிவோ அதை ஃபாலோ பண்ணுங்க. எட்டாவது கொஸ்டின் என்னன்னா, how do you track this all and how often should I review this process? இதையெல்லாம் எப்படி கண்காணிக்க போகிறீர்கள்? இந்த நடைமுறையை நான் எத்தனை நாளைக்கு ஒரு முறை மதிப்பாய்வு செய்ய வேண்டும்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. அதாவது இப்போ நான் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு பத்து லட்ச ரூபாய் சேமிக்கணும் அப்படின்னு இலக்கு வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் இதை எப்படி சேமிக்க போறேன் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு மாசமும் நான் செலவு பண்ணதெல்லாம் கரெக்டான விஷயங்களுக்கு தான் செலவு பண்றேனா அப்படின்னு என்னோட எக்ஸ்பென்ஸ்லாம் ட்ராக் பண்ணணும் இல்லையா? அப்பனா தான் என்னோட சேமிப்பு கரெக்டாக இருக்கும். அப்போ நான் என்னோட எக்ஸ்பென்ஸ்லாம் எப்படி ட்ராக் பண்ண போறேன்? சும்மா ஒரு நோட்டில் எழுதி வச்சு ட்ராக் பண்ண போறேன்னா, இல்லை ஒரு எக்ஸல் சீட்டில் ட்ராக் பண்ண போறேன்னா, இல்லை இதுக்குன்னு சில ஆப்ஸ்லாம் இருக்கே அதை பயன்படுத்த போறேன்னா, எப்படி நான் என்னோட எக்ஸ்பென்ஸை ட்ராக் பண்ண போறேன் அப்படின்ற ஒரு டூல் பற்றி நான் யோசிக்கணும். அப்போது ஏதாவது ஒரு டூலை யூஸ் பண்ணி என்னோட எக்ஸ்பென்ஸ்லாம் ட்ராக் பண்ணணும். இந்த மாதிரி உங்களோட இலக்குகளை அந்த ப்ராசஸ் சரியாக போதா அப்படின்னு என்ன மாதிரியான டூல்ஸ்லாம் வச்சு நீங்கள் ட்ராக் பண்ண போறீங்க அப்படின்னு யோசிங்க. அதே மாதிரி நான் உண்மைக்குமே சரியான பாதையில் போறேனா அப்படின்னு ஒவ்வொரு வாரமுமே ரிவ்யூ பண்ணும். சில விஷயங்களை டெய்லி ரிவ்யூ பண்ணும், சில விஷயங்களை ஒரு வாரத்துக்கு ஒரு முறை, சில விஷயங்களை ரெண்டு வாரத்திற்கு ஒரு முறை. அந்த மாதிரி நான் செய்யக்கூடிய விஷயங்கள் சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கா அப்படின்னு எத்தனை நாளைக்கு ஒரு முறை ரிவ்யூ பண்ணும் அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. ஒன்பதாவது கேள்வி என்னன்னா, what you think is required to speed up this process? இந்த செயல்முறையை விரைவுபடுத்த இன்னும் என்ன செய்யலாம்? எப்படி நம் இலக்கை இன்னும் விரைவாக அடைய முடியும்? இது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. இப்போ நான் என்னோட ப்ராசஸை ரிவ்யூ பண்றேன், அப்போ நான் ரொம்ப ஸ்லோவா இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா இந்த செயல்முறையை இன்னும் விரைவாக எப்படி பண்ணலாம், நாம நம்முடைய இலக்கை இன்னும் எப்படி விரைவாக அடையலாம் அப்படின்னு யோசிக்கணும். இல்லை நம்ம நினைச்சது கரெக்டாக கரெக்ட் நினைச்ச மாதிரி நடந்துட்டு இருக்கு, அந்த ப்ராசஸ் சரியா போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் இதை இன்னும் ஃபாஸ்ட்டாக பண்ண முடியுமா, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு யோசிக்கணும். இந்த கேள்வியை நீங்க உங்ககிட்ட கேட்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச விஷயத்த நினைச்ச நேரத்தை விட கம்மியான நேரத்திலே உங்களால பண்ணி முடிக்க முடியும். அதனால ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கும்போதே இதை இன்னும் வேகமா பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் யோசிச்சுக்கிட்டே இருங்க. அந்த கேள்வியை உங்களுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருங்க.
பத்தாவது கொஸ்டின் என்னன்னா, what do I want to achieve in next six months, next three months, next one month, next week? அதாவது அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள நான் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்கணும், அடுத்த மூணு மாசத்துக்குள்ள நான் என்னெல்லாம் பண்ணி முடிச்சிருக்கணும், அடுத்த மாசத்துக்குள்ளேயே நான் என்னெல்லாம் பண்ணி முடிச்சிருக்கணும், அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள நான் பண்ணி முடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்ற ஒரு பிளான் உங்ககிட்ட எப்பயுமே இருக்கணும். அப்பதான் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். பதினோராவது கொஸ்டின் என்னன்னா, if money was abundant in your life what would you do? உங்கள் வாழ்க்கையில் பணம் ஏராளமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்க சம்பாதிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்க என்ன பண்ணுவீங்க? சில பேர் இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்னா, நான் என் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன், நான் எனக்கு பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு நிறைய பணம்லாம் தேவையில்லை, அதை நீங்கள் இப்போவே கூட பண்ணலாம். இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எனக்கு பிடிச்ச இடத்துக்கு ட்ராவல் பண்ணுவேன் அப்படிம்பாங்க. அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள் இன்னும் நிறைய இருக்கு, இல்லை இந்தியாவுக்குள்ளே நம்ம பார்க்க வேண்டிய இடங்களே இன்னும் நிறைய இருக்கு. அதற்கு நிறைய சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் பணம் இருந்தாலே போதும், உங்களால் அதை இப்போவே கூட பண்ண முடியும். இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் இப்போவே பண்ண முடியும். ஆனால் இன்னும் நிறைய பணம் சம்பாதிச்சாதான் நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு அந்த விஷயங்களை தள்ளி போடாதீங்க. அந்த விஷயங்களை உங்களால் இப்போவே பண்ண முடிஞ்சா இப்போவே பண்ணுங்க. இந்த மாதிரி நான் தேவைக்கும் அதிகமாக பணம் சேர்த்தாதான் இந்த விஷயங்களை பண்ணுவேன் அப்படின்னு ஒரு பத்து விஷயம் எழுதுனீங்க அப்படின்னா அதுல ஆறு விஷயங்களை உங்களால் இப்போவே பண்ண முடியுமா தான் இருக்குமா, அதை இப்போவே பண்ணுங்க. அதோட சேர்த்து மிச்ச நாலு விஷயங்களை பண்றதுக்கு தேவையான பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு யோசிங்க. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண கத்துக்கோங்க. கடைசி கேள்வி என்னன்னா, what is something you are proud of? உங்களை நினைத்து நீங்களே பெருமைப்படக்கூடிய விஷயம் எது? இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி தாங்க. அதாவது உங்களை நினைச்சு நீங்களே பெருமைப்படக்கூடிய விஷயம். இந்த கேள்வியை ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஒரு மாசத்துக்கு ஒரு முறையோ உங்ககிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க. இது வந்துட்டு ரொம்ப ஒரு சாதாரண விஷயமா கூட இருக்கலாம். இப்போ ஒருத்தர் உங்ககிட்ட ரொம்ப கோவமா பேசுறாரு, பதிலுக்கு நீங்களும் அவர்கிட்ட கோவப்படாம பொறுமையா இருந்த விஷயமா கூட இருக்கலாம். அதாவது உங்களுடைய கோபம் செல்லுபடியாகக்கூடிய இடம். இப்போ நீங்க நினைச்சா அவர் அடிக்க கூட முடியும், இல்ல பயங்கரமா அவர் போல கோவப்பட்டு கத்தவும் முடியும். ஆனாலும் நீங்க அந்த இடத்துல பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் தான் இல்லையா? அப்போ அந்த இடத்துல நீங்க உங்களை பெருமையா நினைச்சுக்கலாம். அதே மாதிரி இப்ப நீங்க பிளட் டொனேட் பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் தான். அப்போ நீங்க உங்களை பெருமையா நினைச்சுக்கலாம். ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அப்போ உங்களை நீங்க பெருமையா நினைச்சுக்கலாம். உங்களுடைய கண்களை தானம் செஞ்சீங்க அப்படின்னா அப்போ நீங்க உங்களை பெருமையா நினைச்சுக்கலாம். இல்ல ஒரு வயதான தாத்தாவோ பாட்டியோ இறந்துட்டாங்க, அப்போ அந்த இறப்புக்கு நம்ம போறோம், அப்போ இவங்களோட கண்களை நீங்க தானம் செய்யுங்க அப்படின்னு நீங்க சொன்னதன் மூலமா அந்த குடும்பம் தானம் பண்ணாங்க அப்படின்னா அதை நினைச்சு கூட நீங்க பெருமைப்படலாம். இந்த மாதிரி உங்களுடைய மனைவி குழந்தைகளுக்கு அவங்க ஆசைப்பட்டதை நீங்க வாங்கி கொடுக்கலாம், அதை நினைச்சு கூட நீங்க பெருமைப்படலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஒரு மாசத்துக்கு ஒரு முறையோ உங்களை நினைச்சு நீங்க பெருமைப்படக்கூடிய விஷயம் எதையாவது ஒண்ணு பண்ணிருக்கணும். அப்படி பண்ணாதான் பின் நாட்கள்ல உங்க வாழ்க்கையில எந்த வருத்தமுமே இருக்காது. நம்ம ஒரு சிறப்பான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்கோம், வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும். அதனால ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி உங்களை நினைச்சு நீங்களே பெருமைப்படக்கூடிய விஷயங்களை பண்ணுங்க. அப்படி எதுவுமே பண்ணல அப்படின்னா என்ன பண்ணலான்னு யோசிங்க.
இந்த மாதிரி இந்த ஒரு பன்னெண்டு கேள்விகளை உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேட்டு பாருங்க. உங்களை பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். இப்போ நான் ரொம்ப ரொம்ப கம்மியான பன்னெண்டு கேள்விகள் மட்டும்தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி உங்களை பற்றி உங்ககிட்ட நீங்களே ஒரு இருபத்தஞ்சு கேள்விகளாவது கேட்கணும். அப்படி ஒரு இருபத்தஞ்சு முக்கியமான கேள்விகளை நான் எழுதி வச்சிருந்தேன். ஆனால் அந்த இருபத்தஞ்சு கேள்விகளையும் போட்டால் ரொம்ப லென்த்தாக அந்த வீடியோ போகும், பெரிய வீடியோனா நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நான் பன்னெண்டு கேள்விகளாக சுருக்கிட்டேன். அந்த இருபத்தஞ்சு கேள்விகளும் என்னென்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளோட ENNUVATHELLAM UYARVU ஆப்பில் ஆப் எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு ஒரு செக்மெண்ட் இருக்குது. அதில் top twenty five questions to ask yourself அப்படின்னு ஒரு ஆடியோ ஃபைல் போட்டிருக்கேன். அந்த ஆடியோ ஃபைலில் இந்த இருபத்தஞ்சு கேள்விகளையும் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த இருபத்தஞ்சு கேள்விகளையும் ஒரு பிடிஎஃப் ஃபைலாகவும் கொடுத்துருக்கேன். அதை கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இந்த விஷயம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தோணுச்சு அப்படின்னா நம்ம ஆப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். அதில் இன்னும் எக்கச்சக்கமான நல்ல விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கு. நான் இப்போ சொன்ன இந்த பன்னெண்டு கேள்விகளையும் ஒரு நோட்டில் எழுதுங்க. ஒரு அதிகாலை பொழுதுல ஒரு சன்ரைஸ் டைமில் இந்த கேள்விகளுக்கான விடைகளையும் அந்த நோட்டில் எழுதுங்க. உங்களை நீங்களே செல்ஃப் எவாலுவேட் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்கள் வெற்றிக்கான முதல் படி. இது போல பல சிறந்த பதிவுகளை பார்க்க நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.